சென்னை வடபழனியில் மாநகர பேருந்தை ஓட்டியபடி ரீல்ஸ் எடுத்து பதிவிட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தற்பொழுது பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வந்த இருவரும் தற்பொழுது பணியில் இருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். போக்குவரத்து கழகம் இந்த அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பயணிகளுடன் சென்ற பேருந்தில் இருவரும் ரீல்ஸ் எடுத்து பதிவிட்டதால் இவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பேருந்துகளுடன் பயணம் செய்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ரீல்ஸ் பதிவிட்டதால் தற்பொழுது இவ்வாறான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். சென்னை வடபழனி பணிமனையில் தற்காலிக ஓட்டுநராக பணியாற்றியவர்கள் சிவா மற்றும் சரவணன். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர்கள் ஆபத்தான முறையில் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ரீல்ஸ் எடுத்து தங்களது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பணியின் போது செல்போன்கள் பயன்படுத்தக்கூடாது என போக்குவரத்து கழகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனையும் மீறி வடபழனி பணியாற்றும் இந்த ஊழியர்கள் ரீல்ஸ் எடுத்து அதில் பதிவிட்டிருந்தார்கள். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டுமே ஒட்டுமொத்தமாக அரசு பேருந்துகளின் வாயிலாக 1300க்கும் மேற்பட்ட விபத்துகள் நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகி இருந்தது. அதில் 78 நபர்கள் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. இந்த நிலையில்தான் இவர்களுடைய இந்த ரீல்ஸ் என்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள் வாயிலாக கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றிய அவர்கள் அந்த பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் சம்பந்தப்பட்ட ஒப்பந்த நிறுவனத்திடம் அவர்கள் இருவரையுமே பணியிடை நீக்கம் செய்யுமாறு போக்குவரத்து கழகம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவர்கள் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.